தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார் பிஜேபி கூட்டணியிலேருந்து அதிமுக விலகவே இல்லை அவங்க கள்ள கூட்டணி தான் அமைச்சிருக்கிறாங்க அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் அதை உறுதிப்படுத்தும் விதமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீண்டும் கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க அதிமுகவும் பாஜகவும் சரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்போவதையாவது வெளிப்படையாக நேர்மையாக சொல்லிட்டு போவாங்கன்னு பார்த்தா அதுலேயும் முதலமைச்சர் சொல்வதை போல ஒரு கள்ளத்தனத்தை தான் ஃபாலோ பண்றாங்க ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை

இருபத்தி இருபத்தாறு தேர்தலில் பிஜேபி கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தம்பித்துறையிட்ட நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய அந்த வீடியோவை அமித்ஷா அவர்கள் பதிவிடுறாரு அப்போ அமித்ஷாவே இங்கே அதிமுகவோட கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ட்விட்டர் பக்கத்தில் காட்டிட்டாரு ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு நாங்கள்லாம் கூட்டணி அமைப்பதற்காகலாம் போலங்க நாங்கள் இருமொழி கொள்கையை தான் இருக்கணும் மும்மொழிக் கொள்கையை திணிக்கக்கூடாது போதுமான நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்காக போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பனான பதிலை சொல்றாரு இதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் கள்ள கூட்டணி அப்படின்னு சொன்னாரு இப்ப கூ கூட்டணி அமைப்பதை கூட வெளிப்படையாக இவரால் சொல்ல முடியல பாருங்க ஆனால் இதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு என்ன தெரியுமா பொதுவாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை ரெண்டு கட்சி நடத்துது அப்படின்னா இந்த தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியுடைய மாநில பிரதிநிதி ஒருத்தரும் அந்த கூட்டத்தில் இருப்பார் அப்போ எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் எப்படி ஒரு டீம் போனாங்களோ அதே போல அமித்ஷாவோட தலைமையில் இங்கே பாஜக சார்பாக தமிழ்நாடு டீம் இருக்கணும் குறிப்பா மாநில தலைவரான அண்ணாமலை இருக்கணும் ஆனால் அண்ணாமலை இல்லாமலேயே அந்த ரகசிய மீட்டிங் என்பது நடத்தப்பட்டு முடிஞ்சிருக்கு ஏன் அண்ணாமலை அந்த இடத்துல இல்லை ஏன்னா அண்ணாமலை அங்கே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் அண்ணாமலைக்கு மிக அதிகமான வாய்ப்புகளை பாஜக கொடுத்து பார்த்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் பிஜேபி அதிமுக கூட்டணியை உடைக்கிறாரு உடைச்ச பின்பு நம்ம தனியாகவே நின்று ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாட்சி தேர்தலையும் நின்று பார்த்தாரு அது வேலைக்கு ஆகல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நீ இப்படி தான் இருக்க நீயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் தொகுதியில் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க பிஜேபி அந்த தொகுதியிலையும் அவர் வெற்றி பெற முடியல பாஜகவும் பல இடங்களில் டெபாசிட் இழக்க வச்சார் அண்ணாமலை அப்போ எல்லா இடத்துலையுமே தோற்பதற்கு மெயினான காரணம் அதிமுக கூட்டணி இல்லாதனால தான் அண்ணாமலை பேச்சை கேட்டது தப்பு தான் அப்படின்ற முடிவை அமித்ஷாவும் மோடி எடுத்ததுனால தான் அண்ணாமலையை புறக்கணித்து விட்டு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்திருக்கிறாங்க ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு தெரியுமா அமித்ஷா நீ என்ன கூட்டம் நடத்துறது பிஜேபி கூட்டணி அப்படின்னாவே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைக்கு நம்ம காட்டணும் அப்படின்றக்காகவே நேற்றுக்கு இஃப்தார் கூட்டம் அப்படின்ற பெயரில் வழக்கத்திற்கு மாறாக கூட்டணி கட்சி தலைவர் எல்லாத்தையும் அழைத்து அவர்களை முன்னிலைப்படுத்தி பேனர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கூட்டணி கட்சி தலைவருடைய போட்டோவும் இருக்கு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுமே அந்த மீட்டிங்கில் பேச வச்சிருக்கிறாரு தன்னை துதிபாட வச்சிருக்கிறாரு அப்ப இதுதான் பாஜக கூட்டணி இந்த கூட்டணியே நமக்கு போதும் தேவையில்லாம எடப்பாடி பழனிசாமியை சேர்க்காதீங்க அப்படின்ற ஒரு மெசேஜை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நேற்றைக்கு அண்ணாமலை அந்த இஃப்தார் கூட்டத்தை நடத்தினார் அந்த இஃப்தார் கூட்டம் முடிஞ்சு ப்ரெஸ் மீட்லேயுமே இதை வெளிப்படுத்தினார் என்னென்னா செய்தியாளர்கள் கேட்குறாங்க அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போகிறாரு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு இவர் என்ன தெரியுமா சொன்னார் சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லை அதை வந்து சொல்லுவதற்காக யார் வேண்டமான உள்துறை அமைச்சரை போய் பார்க்கலாம் அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி தான் சொன்னாரே தவிர கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு

பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா எடப்பாடி என்ன சொல்றாரோ அதை தான் கீழே இருக்கக்கூடியவங்க வழிமொழிவதாக வரும் அப்போ அண்ணாமலை தான் இஷ்டத்துக்கு போகிற போக்கள் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது தன்னுடைய மீடியா வெளிச்சம் என்பது குறைஞ்சு போயிடும் அப்படின்ற பயம் அண்ணாமலைக்கு வந்திருக்கு இதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அதிமுக காரங்களோ பழைய விஷயத்தெல்லாம் தோண்டி எடுத்து மக்கள் வந்து ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா அதை தொடட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு அது ஒன்றும் புதிது இல்லை ஆனால் அண்ணாமலைக்கு பழைய விஷயத்தெல்லாம் தோண்டி எடுத்து போட்டாங்கன்னா நம்மளால வெளியே தலகாட்ட முடியாது நம்மளுடைய மானம் அறியாத போயிருமே அப்படின்ற ஒரு பயம் அண்ணாமலைக்கு இருக்கு ஏன்னா இதே அண்ணாமலை தான் பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா என்னுடைய மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன் சொல்லிட்டு சென்னை கூட்டத்தில் அறிவிச்சாரு அப்போ மானம் உள்ள அண்ணாமலை அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கணும் பாஜக தலைவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும் ஏன்னா நீங்க ரோசக்கார திமுக ஆட்சி அகற்ற வரைக்கும் நான் அணிய மாட்டேன் ரோசப்பட்டுக்கிட்டு சவாலெல்லாம் விடக்கூடியவர் நீங்க அப்படிப்பட்ட ரோசம் உள்ளவர் உங்களுடைய வாக்கை காப்பாற்றும் விதமாக உங்களுடைய மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவீங்களா இல்லைன்னா அதிமுக தலைவர்கள் மாதிரி முகத்தை தொடச்சுக்கிட்டு எடப்பாடி பின்னாடி போய் சரண்டராக போறீங்களா நீங்க இந்த எடப்பாடி பழனிசாமியை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணீங்க ஏன் அண்ணாமலை நீங்க எட எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி அமைச்சா நாங்க வந்து மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன் மட்டுமா சொன்னீங்க என்னன்னா பேசுனீங்க அந்த வீடியோ எல்லாம் தோண்டி எடுத்து இப்ப நான் காட்டவா கொலை செய்யப்பட்ட பிறகு அதே செல்வம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்தில் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன் ஹையஸ்ட் பிட்ராக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்ராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவஸ்ட் பிட்ராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பிட்டிங்க எந்த எம்எல்ஏவுக்கு மாச மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின் ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது இது அகந்தை இது அகந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சித் தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழக்கு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் நான்காவது இடம் கூட கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது பாருங்க இதுல எடப்பாடி பழனிசாமிய ஒரு கொலை குற்றவாளி அது மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிந்த ஒரு கொலை குற்றவாளி அப்படின்றாரு அதே போல கூவத்தூரை சுட்டிக்காட்டி அலங்கோணம் அது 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 ஒரு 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 பிட்டிங் வந்து பொதுச் கூட்டமே சொல்லிட்டு குற்றச்சாட்டை வைக்கிறாரு எடப்பாடி தவழ்ந்து பதவி வாங்கினவர் எடப்பாடி ஒரு தற்குறின்றாரு எடப்பாடிய ஒரு கிணத்து தவளன்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைவரான அதிமுக என்பது நாலாவது இடம் தள்ளப்படும் அப்படின்றாரு அப்ப மானமுள்ள அண்ணா இல்லாமல இப்படி எல்லாம் நீங்க பேசிருக்கீங்களே இனியும் அவங்க அமித்ஷா இப்படி கூட்டணி பேசிட்டாரு அமித்ஷாவே எனக்கு வேணாம் அமித்ஷாவை எதிர்த்து நான் அரசியல் பண்ண போறேன் எடப்பாடி பழனிசாமி நான் எதிர்த்து அரசியல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா இருந்து விலகுவீங்களா இது மட்டும் இல்லைங்க எம்ஜிஆர் உடைய நாணயத்தை அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார் என்பதற்காக அண்ணாமலை என்ன தெரியுமா சொன்னாரு நாகாலாந்து படிப்பாங்க சிக்கிம்ல படிப்பான் புரட்சி தலைவர் யார் எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன் தமிழகத்தில் மத்தியான உணவு எப்படி கொண்டு வந்தா எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தா எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க அது மோடியை வெளியிட்டு இருக்கும் எடப்பாடி பழனிசாமி தெரியுமா எடப்பாடி பழனிசாமி அவர் நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஓட்டணும் நான் தான் போய் எடப்பாடி பழனிசாமி படிப்பான் அதாவது எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஜம்மு காஷ்மீர்ல தெரியுமா சிக்கிம்ல தெரியுமா அசாம்ல தெரியுமா அது மோடி அவர்கள் வந்து வெளியிட்டு இருந்தா கூட அவ்வளவு பிரபலம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு அது மட்டுமல்ல எடப்பாடி பழனிசாமிய ஒரு சாதி வெறியர் அப்படின்னு சொல்றாரு அதாவது திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவு வச்சிருக்கிறாங்க கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் அது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதுனால என்ன ரகசிய உறவு நாங்கள் தீண்ட தகாத கட்சியா எவ்வளவு பெரிய சாதி வெறி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தவர் தான் இந்த அண்ணாமலை எனக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன்னா ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்தினா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் இப்ப இதெல்லாம் தொடச்சிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி உங்களால் நிற்க முடியுமா இதை விட ஒரு கொடுமண்ணா தெரியுமா இது வெறும் அண்ணாமலைக்கு மட்டுமல்ல அமித்ஷா மோடிக்குமே பொருந்த கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அண்ணாமலை என்ன சொல்றாரு எனக்கும் அதிமுகவுக்கும் தனிப்பட்ட முறையில வாய்க்கா தகராற இல்ல எதற்காக நான் அதிமுக எதிர்க்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையே ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்கே போறாங்க நீங்களும் வாங்க நான் போகலான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது அதாவது கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போன் போட்டு வாரணாசி தொகுதியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண போறாரு ஒரு முதலமைச்சராக நீங்க வரணும் சொன்னப்ப மோடியை தோக்க போறாரு தோக்க போற மோடிக்கு நான் எதற்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ற இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க என்னுடைய தலைவனை மோசமா விமர்சித்த இந்த எடப்பாடி பழனிசாமியை நான் ஒரு கூட்டணி கட்சி தலைவராக அதிக்கவே மாட்டேன் அப்படின்னாரு நம்ம அண்ணாமலை அண்ணாமலை தன்னுடைய ரோசப்படி மோடியை மதிக்காத எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில் சேர்க்கக்கூடாது கூடாது பிஜேபி என் தலைமையில கூட்டணி தான் அமைக்கணும் பிஜேபி அதிமுக தலைமையில கூட்டணிக்கு போக கூடாது அப்படி கூட்டணி சேர்ந்தீங்க அப்படின்னா நான் பிஜேபியை எதிர்ப்பேன் தனி கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிவிப்பாரா இதுல எனக்கு என்ன வினோதம் அப்படின்னா அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ரோசம் கூட அமித்ஷா மோடிக்கு இல்ல பாருங்க ஏன்னா தானே தோத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு கூட மோடி வெக்கமே இல்லாம அதிமுக கூட்டணி வேணும்னு நினைக்கிறாரு தன்னுடைய நெருக்கமான குஜராத்தி அவரே தோத்து போயிடுவார் சொன்ன எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து அமித்ஷா அவர்கள் பேசுறாரு அப்போ எவ்வளவு பெரிய மானமே இல்லாத இரு தரப்பு இருக்கு பாருங்க இவங்களுக்கும் மானம் இல்லை அவங்களுக்கும் மானம் இல்லை கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல மானம் இல்லாத ஒரு கூட்டணி அப்படின்னா அது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னே சொல்லலாம் சரி இதெல்லாம் பாஜக கதை அண்ணாமலை கதை நம்ம எடப்பாடி பழனிசாமி கதைக்கு வருவோம் நீங்க பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னீங்க தெளிவுபடுத்தி விட்டோம் ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி தெளிவுபடுத்திட்டோம் அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியின் மேல் எழுப்ப வேண்டாம் பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணியில் இரண்டு நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான் அதோட பொருத்தி பார்க்க வேண்டாம் பிஜேபியோட கூட்டணியே இல்லைன்னு ஆனா அதுவே நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாங்க திமுக தான் எங்களுக்கு எதிரி எந்த கட்சியிலும் நாங்க சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சீங்க ஏன் இந்த திடீர் மாற்றம் மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு வந்துச்சு அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாரா இருக்குது எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுக்கள் சிதறாம அந்த ஓட்டுகை சிதறுகின்ற ஓட்டுகள் எல்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் தான் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அதிமுக தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும் பாஜக ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க இப்படி நீங்க பேசினதுக்கு அப்புறம் அண்ணாமலை உங்களை கேவலப்படுத்துனாரா இல்லையா அண்ணாமலை என்ன சொன்னார் காமிக்கிறேன் பாருங்க அதாவது பிஜேபி கூட்டணி அமைப்பதற்கு எல்லா கட்சியும் தவம் கிடக்கிறாங்க ஒரு காலத்துல பிஜேபி திண்ட தகாத கட்சி நோட்டாவோட போட்டு கட்சி பிஜேபி கூட்டணி சேரதனால தான் தோத்து போறோம் அப்படின்னா ஆனால் இன்னைக்கு தவம் கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக

என்னோட ஒரு ஒரு தலைவனும் தொண்டனும் உருவாக்கி இருக்க நான் பெருமைப்படுறேன் கர்வப்படுறேன் இத்தனைக்கும் பிஜேபி தான் எங்க கட்சி தோத்து போனது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா இல்லையா பாரதிய ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றுக்கின்றார்கள் அப்ப பிஜேபி வந்து ஒண்ணு பெருசா வளரல அவங்களால சொல்லிட்டு எடப்பாடி சொல்றாரா இவர் மட்டும் சொல்லல ஜெயக்குமார் என்ன பாருங்க இவங்களோட கூட்டணி போச்சு ராயபுரத்துல வந்து நானும் நாளா நான் மனந்திர சொல்றேன் இதுவரை சொல்ல நீ கேள்வி கேட்டுதான் சொல்றேன் இருபத்தி வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான் தோல்வி என்பதே அறியாதவனா இருந்தேன் நான் யாரால தோத்த தான் தோத்த அதாவது தான் நாங்க ஆட்சியே எழுந்தோம் நான் எல்லாம் வந்து ராயபுரம் தொகுதியில முடிசூடா இருந்தேன் தோத்தே போக மாட்டேன் நாற்பதாயிரம் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு எனக்கு இல்லாம போச்சு அவங்க சொன்ன காரணம் என்ன பிஜேபி தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க நான் அவங்கிட்ட அப்பயே சொன்னேன் அவங்க எல்லாம் சும்மா எக்ஸ்ட்ரா லகேஜ் அவங்க எல்லாம் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக தான் தோற்றதுக்கு மெயின் காரணமே அதிமுக தோற்றதுக்கு மெயின் காரணமே பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொல்றாரா ஓஎஸ் மணி என்ன சொன்னாரும் பாருங்கள் இது தீ இதை தொடமாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம் நூறு தடவை சொல்லிட்டோம் ஆயிரம் தடவை சொல்லிட்டோம் தீ குளிக்கணுமா சொல்லுங்கள் அப்படியாவது உலகத்துக்கு பத்திரிக்கை உலகத்துக்கு டிவி தொலைக்காட்சிக்கெல்லாம் நிரூபித்து காட்டுறதுக்கு நாங்கள் யாராவது ஒருத்தர் குளிச்சு காட்டுறோம் பாஜகவுட கூட்டணி இல்லைன்னு சொல்றதுக்கு நாங்கள் தீக்குளிச்சு நிறுவிகணுமா தீக்குளிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரா இல்லையா இன்னும் பலருடைய சிவி சமூகத்துல இருந்து பல பேருடைய வீடியோ காட்சிகளை நம்ம இப்போ வெளியிடலாம் ஆனா ஒரு மூன்று மாத காலத்துக்குள்ளேயே எப்படி இவ்வளவு பெரிய மாற்றம் அதிமுகவுக்கு வந்துச்சு அப்படின்றதான் இன்னைக்கு எல்லோருக்குமான கேள்வியா இருக்கு அதற்கு மிக முக்கியமான காரணம் ஈடி ஆமாங்க ஏற்கனவே ஈடி சேலத்துல அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர் இளங்கோவன் அவர் வீட்டிலேயே ரைடு விட்டாங்க அப்போவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வச்சாச்சு இளங்கோவன் நடத்தக்கூடிய கல்லூரிக்கு பொங்கல் விழாவுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் போய் டீல் பேசினாரு அப்பவும் நம்ம அதை ஒரு வீடியோவா வெளியிட்டோம் அப்போ ஒரு பக்கம் இளங்கோவனை வச்சு ஈடி மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் போதுதான் மறுபடியும் மறுபடியும்டிய வச்சு டாஸ்மாக்கை ரைடு பண்றாங்க இந்த டாஸ் ரைடு பண்ணதுல தான் இந்த டாஸ்மாக்கை ரைடு பண்ணதற்கு மெயின் காரணம் எல்லாருமே செந்தில் பாலாஜியை புரிய வைப்பதற்கு தான் திமுக புரி தான் சொல்றாங்க அது ஐம்பது சதவீதம் தான் ஆனா இன்னொரு ஐம்பது சதவீதம் எடப்பாடி பழனிசாமிய மிரட்டி பணி வைப்பதற்கு தான் ஏன்னா இன்னைக்கு ஈடி வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த கால அளவு இருக்குல்ல அந்த எஃப்ஐஆர் எவ்வளவு எஃப்ஐஆர்கள் இங்கே மாநில அரசின் சார்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருக்கிறாங்க அப்படின்றது அந்த எஃப்ஐஆர்ல எழுபது எண்பது சதவீதம் எஃப்ஐஆர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட அந்த முறைகேடுகள் அப்போ அதிமுகவும் ஈடி கேள்வி கேட்கும் அதிமுக தலைவர்களையும் ஈடி கைது பண்ணலாம் அப்படின்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துருச்சு அந்த பயத்தின் காரணமாக தான் வேற வழி இல்லாம இன்னைக்கு ஈடி கொடுத்த அந்த நெருக்கடியில டெல்லிக்கு ஓடி போய் பணிந்து தன்னுடைய கட்சியும் அடகு வச்சிருக்கிறாரு அதாவது தன்னுடைய சொந்த கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் தோற்றாலும் பரவாயில்ல தன்னுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இந்துத்துவாவை நோக்கி போனாலும் பரவாயில்ல தன்னுடைய சொந்த கட்சியுடைய தொண்டர்கள் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னாலும் பரவாயில்ல நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது என்னுடைய சொத்துக்கள் பரிவேறக்கூடாது என்ற ஒற்றை காரணத்துக்காக தான் எடப்பாடி பழனிசாமி தங்கமணி வேலுமணி உள்ளிட்டவர்கள் இன்னைக்கு அமித்ஷா கிட்ட போய் சரண்டர் ஆயிருக்கிறாங்க இப்ப எனக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர்களையே இடியை விட்டு ரைடு விட்டு மடக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒருவேளை நான் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்றேன் இல்ல நான் போட்டி கட்சி ஆரம்பிப்பேன் பிஜேபி எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்தாருன்னா அவரை மட்டும் விட்ருவாங்களா ஏன்னா அண்ணாமலை மீது ஐபிஎஸ் ராஜினாமா பண்ணதிலேயே ஒரு சர்ச்சையான கருத்தர் அளவு இங்கேயுமே அவர் மனைவி பேர்ல நிறைய சொத்துகளை வாங்குறாரு ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பணத்தை வாங்குறாரு அவருடைய மச்சனன் மூலயமா நிறைய தொழில்களை பண்றாரு மணல் குவாரிகளிடமிருந்து கட்டுக்கட்டாக பணம் வாங்குறார் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய நிலையில அண்ணாமலை மீதும் ஈடுபாய்வதற்கான வழி இருக்கு ஒருவேளை எதிர்த்து பேசினாருனா அப்போ அண்ணாமலை தன்னுடைய மானத்தை எல்லாம் அடகு வைத்து விட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சரண்டராவதை தவிர அவருக்கும் வேற வழியே இல்லை அப்போ கள்ள கூட்டணி என்பது இப்போ உறுதி கூட்டணியாக மாறி இருக்கு ஆனா இதுல யாருக்கு லாபம் அப்படின்னா திமுகவுக்கு தான் லாபம் ஏன்னா பிஜேபி கூட்டணி இல்லாம அவங்க அதிமுக வந்தாங்க அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் என்பது கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா ஆட்சிக்கு எதிரான மனநிலை என்பது ஒரு பெர்சன்டேஜோ ரெண்டு பெர்சன்டேஜோ வாக்குகள் என்பது கண்டிப்பாக உருவா இருக்கும் அவங்களுடைய வாக்குகளை அதிமுக அறுவடை பண்ணுவதற்கான அந்த வழி இருந்துச்சு ஆனா இப்போ அதிமுக பாஜக கூட்டணியோட அமைச்சிட்டாங்க அதுவும் எப்போ மும்மொழி கொள்கையை திணிக்கும் போது நிதி கொடுக்காமல் இருக்கும்போது பள்ளி மாணவர்களை வாங்கும் போது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு காசு கொடுக்காத போது மெட்ரோ திட்டத்துக்கு காசு கொடுக்காத போது தமிழ்நாட்டை கொச்சையாக நாகரிகமற்றவர்கள் என்று பார்லிமெண்ட்டை சொல்லும்போது இப்படி தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு எதிராக போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபியோட அதிமுக போய் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு ஓட்டளிக்கக்கூடிய நினைப்பவன் கூட திமுக கூட்டணிக்கு ஓட்டுப்பட்டு போயிடுவான் அப்போ திமுக கூட்டணி கூட்டணி இரநூறு சீட்டுக்கு மேல இரநூறு சீட் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி உருவாக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம் ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து என்ன பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியை செரிச்சு அழிச்சிடும் அதிமுகவை அப்படிதான் அழிச்சாங்க மூன்று நான்கு அணிகளாக பிரிச்சாங்க அப்படி இருந்து புத்தி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கட்சியை போய் அடகு வைக்கிறார் அப்படின்னா அவர் ஆரம்பித்த கட்சி இல்லை அவருக்கு அது அழிஞ்சா என்ன அழியலாட்டி என்ன அப்படின்ற அந்த நிலைப்பாடு தான் அவருக்கு இருக்கு எனவே அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை முற்றிலும் நீங்க புறக்கணிக்கணும் புறக்கணிச்சா மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி இப்படி தன்னுடைய சொந்த நலனுக்காக கட்சியை அடகு வைக்க மாட்டார் வழக்கம் போல எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சீங்களோ அதே போல வாக்களிச்சு மீண்டும் பாஜகவை இங்கே நுழைவது விடாமல் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயாவது நாலு எம்எல்ஏ சீட்டு ஜெயித்தாங்க இந்த முறை அதுவும் ஜெயிக்கக்கூடாது என்ற உறுதி நிலைப்பாட்டை பொதுமக்கள் அனைவரும் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்குது ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குதோ அதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படி மாறக்கூடாது நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கூட்டணியை தோற்கடிங்க அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை நன்றி